சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமந்தசிம்ம குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாபியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரதோஸ்மித்யம் ஒருவரித்த குடிநீத்தகம் தாமஸ்படும் குருவிருங்கள் ஒருவருத்தம் புக்குழுவையில் உயிரும் பிறல்களுக்கு ஒருவருத்தம் முகராமல் குருவியன போது வைத்தார் திருவிருத்து தோல்லிகத்திலேயே திருநாட்டகத்தே. அறுபதாவது பாசுரம். முலையோ முழுவதும் போந்தில மெய்ஹூம் குழற்குரிய தலையோ வரையில்லை நாவோ குடலும் கடல் மண்ணெல்லாம் விலையோ என மிளிரும் கண் இவள் பரமே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கேட்கின்ற வாசகமே. பெரியாழ்வார் ஐயபுருக விளம்பலை என்று இவள் வேட்டு மறந்தனையாய் அப்படின்னு ஒரு திருவாய்மொழி. திரும்ப பெரியவன் பெரியாழ்வார் திருமொழி என்ன சொல்றாரு? வாயும் பல்லும் நெருங்கிலா மயிலும் விளைவோடித்தலா தாய் விராத குருந்தலை சில பெண்களங்கி மாயன் மாமணிவண்ணன் மேல் இவள் மாதுரைகின்றாளே. அந்த மாதிரி இங்கே திருவேங்கடம் என்று கேட்கின்ற வாசகமே. இந்த சின்ன பெண்ணுக்கு திருவேங்கடத்து மேல் இத்தனை ஈடுபாடு அப்படின்னு ஆளவந்தார் நித்திய அனுசந்தானமான பெருக்கும் வினையாயினான் ஆகத்தவனை இருத்தும் மதத்தொன்றியா இந்த நாட்கு விருத்தன் முதல் போல திருநாவாய் குறுக்கும் வகை உண்டுகளோ கொடியேற்கே கேட்கிறார். குறுக்கும் வகை உண்டுகளோ அப்படின்னா நீ எத்தனை நீங்க வச்சிருக்க நேர கூப்பிட்டு போறதுக்கு இல்லையா அப்படின்னு வரை வச்சு நித்தியம் இந்த பாராயணம் பண்ணி வரோம் கடைசி காலத்துல. அப்படின்னு என்ன ஆளவந்தார் திருவாய்மொழிக்கு இது பேரு. வரையருக்கு குறுக்கும் வகை கூடுகளோ அப்படின்னு கேட்கிறேன். அந்த மாதிரி இந்த பெண் பிள்ளை வருகிறதுக்கு முன்னே இன்னும் பெருசியா இல்லை திருவேங்கடவன் கேட்கின்ற வாசகமே சொல்றார். சரி, என்னென்ன அஞ்சு விதம் அஞ்சு விதமான யோக்கியதையும் இல்லை அப்படின்னு இந்த சின்ன குழந்தையானவை வாயில் பல்லும் இருக்கிறா மயிலும் ஒரு கோடிக்கிறா. ஆனா மாயில் மா மணிவண்டன் மேல் மாதிரி என்றாளே மாதிரி என்றாளே பத்து பாசத்தை சொல்றார். அந்த மாதிரி முலையோ முழுவதும் போலிக்கிறா தனங்களோ என்னில் மிக முழுவதும் தோன்றவில்லை. ஒன்று இரண்டாவது மொய்பூங்குழல் குறியா அடர்ந்த மென்மையான தலை மயில்கள் குழல் முடிகூடாமல் குட்டையாய் உள்ளது.
ஒரு ரவுண்டு சுத்துறதுக்கும் அளந்தில்லை குட்டை மயிர். கலையோ அறை இல்லை, ஆடையோ வெண்ணில் இடையில் பொரு பொருந்த உடுக்கப்படுவதில்லை. நேர படை சுற்றுறதுக்கும் வராது சித்தாடை. நாவோ குளரும் நாக்கோ என்னில் திருத்தமாக வார்த்தை சொல்ல மாட்டாமல் மயலத்தை சொல்றார். மயல் மழலத்தை செயல்படுகின்றன. குதிரை சொல் பேசுகின்றது, குதிரை சொல் மழலை சொல் பூர்த்தி பேசுகிறதுக்கும் வராதுன்னா. கண் கடல் மண்ணெல்லாம் விலையோ மிளிரும் கண்களோ என்னில் கடல் சூழ்ந்த உலகம் முழுவதும் இவற்றுக்கு விலைப்பொருளோ என்று சொல்லும்படி ஒரு நிலையில் நில்லாமல் பிறந்து நோக்குகின்றன. பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கேட்கின்ற வாசகம் இவள் பரமே. திருவேங்கடமலை எனது தலைவரது இருப்பிடமோ என்று பலகாலம் சொல்லி பயங்கர வார்த்தை இப்படி இளமை பருவமுடைய இவரிடம் உண்டாக கடவுளோ மார்புகின்றாளே என்கிற மாதிரியும் ஆளவந்தார் குறுக்கும் வகை குருகாதோ அவன் சொன்ன மாதிரியும் இந்த விண்வெள்ளி விரும்புகிறாள். தலைமகளின் இளைமையை நோக்கி கவனித்தாய் இறங்கிய கூறும் பாசுரமே. நாயகனோடு களவொழுக்கத்து உணர்ந்த நாயக்கி அவன் பிரிந்த நிலையில் ஆத்தார் வருந்தி வாய் பிறத்து கண்ணீர் சொரிந்து உடலிணைத்து வடிவம் வேறுபடா அவ்வேறுபாடு மாத்திரத்தை கண்டத்தாய் இதற்கு காரணம் என்ன என்று கவலைப்பட்டு அவளுடைய உயிர் தோழியை கேட்டா அவள் ஒழிக்காமல் உண்மையான காரணத்தை கூறுகிறார். அது கேட்ட தாய் இவரது இளமையை கருதி இறங்கி கூறிய பெறுகிறேன். இன்னும் இளம் பெண்டிது ஒன்றுமே சரியா வளர்ந்தில்ல, இதில் பெருமாள் எத்தனை மோகமே. உண்மையில் நாயக்கி யமுன பருவத்தை அடைந்திருந்தும் இவள் தாய்மார்க்கு அன்பு மிகுதியால் இவரது மிக்க இளமையே தோற்று வருகின்றார். இந்த பெண் பெருசா இருக்கா, ஆனா தாயாருக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியாதேன்னு சொல்ற. கையநூலின் சித்தாடை கையலொடுக்கவும் வல்லழல்லல் வாயில் வெல்லும் இழந்திரா மயிரும் மடிகோடித்தலா மாயன்மா மணிவண்ணன் மேல் இவள் மாநிலுகின்றாளே கொங்கையென்னும் குவிந்திருந்திரா என்று பெரியாழ்வார் பாசுரங்களும் உள்ளிழைந்திலா கூழ முடிபடா தெல்லியல் என்பதோர் பேசிலல் என்ற திருமங்கை ஆழ்வார் பாசுரமும் காண்பார். முலையோ முழுவத்தும் போந்திலா முலைகளானவை ஆண்முலைக்கும் வெண்முலைக்கும் வாரிசுதோத்தா முகம் திரண்டு கிளர்ந்தனவில்லை என்றார். எவ்வன சூச்சகமாதலால் முலை முந்திர கூறப்பட்டது. குழல் குறியா மயிரும் சேர்த்து முடிக்கலாம்படி கூடினவில்லை. கலையோ அறையில்லை. சித்தாடையை உடுக்கும் அடைவு அறிந்து நன்றாக உடுக்கவும் மாட்டாள் என்றபடி. நாவோ குழலும் தட்டுத்தடங்கலின்றி பேசப்படுகிற பருவமில்லாதையாலே பேச்சு குளறும். கடல் மண்ணெல்லாம் விலையோ என்பதற்கு ரத்னாகரமான கடல்களும் பூலோகமும் மற்ற உலகங்களும் விலபோதா என்றும் உரைப்ப. மிளிரும் கண் ஒரு பொருளை விசேஷித்து குறிப்பாக நோக்குதற்கு பொது நோக்கு நோக்குதலே வழியா காதல் குறிப்பை வெளிப்படுத்துகிற சிறப்பு நோக்கு இல்லை என்றபடி. நாயகனை வசப்படுத்துவது முறையழகாலேயாதல் சொல் சாதுரியத்தாலேயாதல் கருத்தோடு கடைகணித்து பார்க்கும் குறிப்பு நோக்கினாலாதல் கூடுதலாயிருந்த முறையும் அரும்பாதே குழலும் முடிகூடாதே ஆடையும் செவ்வலுடுக்க அறியாதே சொல்லும் குதிரையாய் கண்ணும் ஒதுக்கி பாராமல் செவ்வே நோக்கும்படியான இந்த பேதைக்கு இப்படி தலைவரிடம் வினோதல் உண்டானவாறு எங்கே என்கொல் என்று பதியப்பட்டாளாயிற்று. இந்த வயசிலே இந்த பெண்ணுக்கு திருவேங்கட மலையோ என்று கேட்கின்ற வாசகம் நாயகனை வசப்படுத்துகிற சாதனங்களில் நிறைவில்லாமை சொல்லுகிற அடைவில் கடல் மண்ணெல்லாம் வினையோ விலையோ என மிளிருங்கள் என்று சிறப்பு சொல்லுவான் என்னென்னில் பொதுவாக உள்ளது இச்சிறப்பு என்றார். நாயகனை வசப்படுத்துவதற்குரிய சிறப்பு சிறப்பு அன்று. பருவத்தின் மிக்க இளமையை காட்டுதல். ஆழ்வாருடைய ஆத்தாமையை கண்ட ஞானிகள் எம்பெருமானை சேரப்பெறுவதற்கு உபாயமாக பக்தி முதலியன விரையாமல் இருக்கா இவருக்கு உண்டாகிய விரைவு என்றோ என்று சொல்லும் வார்த்தை இதற்கு உள்ளுரை பொருள். ஆழ்வாருக்கு மேல போய் சேர்ந்து கூவிக்கொள்ளும் காலம் என்னும் குருகாரோ கூவிக்கொள்ளும் காலம் என்னும் குருகாரோ என்று இருப்பர். இவருக்கு இன்னும் பக்தியை விட்டலையே, அதே முளையோ முளையொத்தும் போகிறார். முலை என்ன பக்தி சொல்றார். பாபநேசத்தில் முலை என்று பக்தியை சொல்லுகிறது. முலையோ முழுவதும் போகிறார். எம்பெருமானை சேர்ந்து அனுபவிப்பதற்கு உபகரணமான பக்தி முதிர்ந்து பேத்துக்கு சாதனமான பரம பக்தியாக பரிணமிக்கவில்லை. மைப்பூங்குழல் குறியா முடி அழகில்லை. அதாவது தலையாலே வசப்படுத்துகிற பிரணாமம் பூர்ணமாக தோன்றவில்லை. தலையோ அறையில்லை. மடிதத்து தான் உந்துரும் என்றும்படி அறையில் ஆடையை இறுக உடுத்துக்கொண்டு முந்துக்கு கிளம்பும் முயற்சி இல்லை. முயற்சி அதன் காரணத்தால் கூறுவை. நாவோ குடரும் இடைவிடாத பகவத் நாம சங்கீர்த்தனமில்லை. கண் மிளிரும் பொதுப்பட பொருள்களின் உண்மை அறியும் தத்துவ ஞானம் வழியா அவ்வறிவை ஓரிடத்திலே ஒடுக்கி நிறுத்தும் தியான ரூபமான ஞானமில்லை. கடல் மண்ணெல்லாம் விலையோவென என்பதனால் ஆழ்வாரது ஞானத்தின் சிறப்பு தோன்றும். இவள் புறமே இவள் பரமே கேவலம் பரதந்திரமாயிருக்க வேண்டும் வேண்டுவார்க்கு சாதனம் ஒன்றுமின்றியே இருக்க விரைவை ஏறிட்டுக் கொள்ளுதல் தகுமோ? பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே. திருவாதாழ் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் என்னுமான் போலே அவனை முன் அவன் எழுந்தருளியிருக்கிற திருவலையாகிய ரத்தத்தையே மலையையே வாய் புலத்துதல் துப்பாட்டல் ஆழ்வார் திருவவதரித்த பொழுதே தொடங்கி எம்பெருமானால் எம்பெருமானால் அல்லது தெரியாமை வெளியாம் மறந்ததே இருந்து எம்பெருமானையை நினைச்சுண்டிருந்தார் விஷயத்தில் தெரியப்படுகிறது இவர் வியாக்கியானம். இப்ப அடுத்தது ஆளவந்தார் திருவாய்மொழியின் செல்லும்படியான அறுக்கும் வினை. இது என்ன சொன்னார் அப்படின்னா, விட்டதூத என்று அவன் பக்திக்கிற தேச தேர்ப்போரா பொறுப்படுகிறார். ஒன்பதாம் பத்திலே எட்டாவது திருவாய்மொழி. எனக்கு வரை இவருக்கு திருநாவாய் குறுகை வீரர் உண்டோ, எப்ப அங்க போய் சேர்வேன் அப்படின்றார். ரெண்டாவது, எனக்கு திருநாவாய் புகும் நாள் என்றோ இரண்டாம் பாசுரத்தில் என்னைக்கு நான் போக போகிறேன். மூணாவது, இப்ப எந்த ஸ்டேஜில் சொல்றார், வாயில் வெல்லும் இருக்கிறார் ஸ்டேஜ். எனக்கு திருநாவாயில திரு உலக்கத்தில புகும் நாள் என்றே என்றறிகிறேன். பெருமான கோஷ்டியில போய் சேரணும் எனக்கு தெரியலையே. நாலாவது மாதத்துக்குள்ளே நப்பின்னை இருப்புடன் அடிமை செய்ய பெருநாள் என்றோ. மலையாள தேசத்துக்குள்ளே பதிமூணு விபதேசம், அதிலே தாயார் இருக்கிறது ஒரே விபதேசத்துக்குள்ளே, இதுல திருநாவாயில நாவாய் முகுந்தன் பேர். சோ நப்பின்னை இருப்ப இருப்புடன் அடிமை செய்ய பெரும் நாள் என்றோ. இந்த மிதுனத்திலே தாயார் இருக்கும் இடமான திவிதேசத்துக்குள்ளே எப்போ போய் அடிமை செய்ய பெரும் நாள் ஏதி. சரி, அஞ்சாம் பாசுரத்துக்குள்ளே கண்ணின் விடாய் தீர கண்டனுபவித்ததென்னே. கண் ஞானம் ஆழ்வாருக்கு, முலை பக்தி. ஆகையினாலே கண்ணின் விடாய் தீரா கண்டு அனுபவித்தது என்னே. ஆறாவது பாசுரத்துக்குள்ளே ஊரையும் ஊரில் நின்றவன உன்னை கண்டு கழிப்பதென்றோ. உன்னையும் சேவிக்கணும் ஊரையும் சேவிக்கணும், அது என்னைக்கோ தெரியலையே. ஆசிரிதார் நித்தியவாசம் பண்ணுகிற தேவர் அரண்யகிரி என்று திருப்பண்ணி அதை பண்ண வேணும். எனக்கு வேறோ புகழன்னில்லா அடியேன் வந்து புகுந்தேன், நீர்தான் கிருப பண்ண வேணும். இந்த வயசுல சொல்ற விஷயம். ஆனால் ஆளவந்தார் கடைசியில் சொல்லிருந்தார். கருணைநாதன் தவிருமாம் ஞானக்கண்ணுக்கிறக்காம்படி திறவை தரவேணும். ஞானக்கை தா தாளுவிசை காலக்கண் விசை வேறே என்பார். அந்த மாதிரி ஞானக்கண்ணுக்கான இலக்காக வேண்டும். ஒன்பதாம் பாயிரத்துக்குள்ளே இவ்வாதிசையோடே முடியார் என்றேன் யாவர் மிகப் பெறுவார் இனி அந்தோ.
நீர் எப்போ வருகிறது தெரியல, யாவர் பிறவ எப்ப கிட்ட வருகிறோ, பாதசையோடே முடியாது, அப்படியே முடிஞ்சு போவேன் தெரியலே சுவாமி. பத்தாம் பாதத்தாலே காணப்பெறாமையாலே சிந்தி கலங்கி திருமால் என்றழைப்பன். பெருமாளே, பிரிய வாசுதேவனே, மாதவா, ஸ்ரீவன் நாராயணா அப்படின்னு திருமால் என்றழைப்பன். கத்தார்க்கு ஐகிக ஆமுஷ்மிக சகல போகான் புஜ்யந்தே அப்படிங்கிறார். சகல லோகத்து சகல போகங்களையும் தருவ. போகாபோகேகம் வாஞ்சித்கோ தரதேனுடையும் கேட்டவாளுக்கு ரெண்டுத்தையும் கொடுக்கும் முடியும், போகத்தையும் கொடுக்கும் அபவார்க்கத்தையும் கொடுக்கும். இந்த பாதகத்தை தாயானவள் இவள் இளமைக்கு இருக்கிறார். இந்த சின்ன பெண்ணே பெருமாள் விஷயம் இப்பவே வேறு இருந்து பக்தி வளர்ந்ததில்லை. அதே போகோபகரணம் முலை அழகு. இரண்டாவது முடி கூடித்ததில்லை. பிரணாமம் பண்ணி மயிர்முடி கூடித்திலா, பிரணாமம் பண்ணியும் தெரியாது. மூணாவது திருத்தமாக செல்வல்லையானாய் குதிரை சொல். அப்புறம் நோக்குதல் சாதுரியமும் அறியாதவள் பெண். அப்புறம் பொருந்து உடுக்கமும் இல்லை. தீர்த்தனம் பண்ணும் காலமும் வந்தது. கீர்த்தனம் பண்ணவன் தெரியாதவன் பேசுவன் தெரியார் பெண்மையின் பேரையேன் பேரையவள். கண் மிளிரும் நன்றாக பார்க்கிறாள். பிறழ்ந்து நோக்க இளமை தொடங்கி இவள் இருக்கு தொழில் உடனே பாதமே பாதத்தோடி இது சிந்த சிந்தை பண்ற மாதிரி பண்றது இது கண் நன்றாக விரைந்த நோக்க அபிப்பிராயேனா கிடைக்கடைக்கும் பருவம் அல்ல. வாபி சுவாபாவிக ஞானம் இல்லாதவை இளமை தொடங்கி இவளுக்கு தொடராயிருக்கு. பகவத் விஷயத்திலே பிராவண்யம் சத்தா பிரயுக்தம் என்று சொல்லி முடிகிறார். இது என்ன? இது ஆழ்வாருடைய துவரை. ஆளவந்தாருக்கும் இது அந்திரகாலத்துக்குள்ளே நித்தியானுசந்தானமான திருவாய்மொழி. இது நம்பிள்ளை ஈடு பார்க்கலாம். நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் இதுக்கு அப்படின்னா, தலப்பெரு நீர் முழுவல் செய்யவாய தரமறை வளப்பெரு நாடன் மதுசூதனன் என்னும் என்றாரே, பிராப்த யௌவனையாய் ஒருவன் விரும்பிரவென்பு இது செல்ல கேட்க வேணுமோ அடியே விழித்து விழித்து இதுவே என்றோ யாத்திரை என்கிறாள். சின்ன வயசுல இருந்து பெருமாள் பெருமாளை வச்சுட்டு ஆட்டம் ஆடுறது, மழைச்சல் சொல்றது, பெருமாளுக்கு நான் கல்யாணம் பண்றேன் என்றது, சில பசங்கள் பண்றாங்க இந்த மாதிரி. அந்த எண்பது மணி இருந்ததுக்குள்ள அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுல எப்படி இருக்காரே. முறையோ முழுவதும் போருந்ததா. இவையெல்லாம் புறவந்திருந்தனாலே பிராப்தம். முலைகள் சமய வளர்ந்தவில்லை என்னுடவல்லா முலை எழும் எல்லை என்னவிடம் என்று கொண்டைக்கோள் நாட்டிட்டும் இல்லை. மெய்பூங்குடல் புரியா செறிந்த அழகிதாய் இருந்த உள்ள குழல்களை மயிர் அவன் பேணி சூழி சூழியும் சுத்தினால் இவள் வினை கேட்டாலே குலைத்தால் அவனுக்கு காலே பிரிக்கும் உடவல்லா. கதையோ வரையில்லை. தாய்மாருடைய தாய்மார் உடுத்தினால் அது அப்படியே இருக்கும். அது கப்பருகுத்தான் திரஸ்கரிக்கும். இது என்னவிடம் என்றறியும் விவேகம்தான் என் நெஞ்சில் நடையாடில்லை. எப்படி இருந்து அப்படியே இருக்கா. நாவோ குடரும் சொல் தெரிவுண்டாய் பொருளைத்தான சப்தங்களை சொல்லி அவ்வியக்தமானவற்றை இவள் பக்கிறதை கேட்டு ஐயராய்ச்சி என்று செல்வத்தை கற்றுக்கொள்கிறேன். இன்னும் பார்த்து சொல்லிவிடுகின்றிருக்கா. பூர்த்தி பேசுவதும் பேசுவன் தெரியாத பெண்மையின் வேறு ஏன் வேற இவள். அவர்கள் தெரிந்த சொல்தான் உத்தமம்படி இவருடைய கலைஞர்களே நன்றாய் இருக்கிறதே. மலரச் சொல். கடல் மண்ணெல்லாம் விலையோ எனமிடரும் பெண் இத்தைய பக்தர்களை செய்யாதிருக்கா. எல்லா அவயவங்களுடைய நிரம்பாமையை சொல்லி இவற்றினுடைய பெருமையை சொன்னால் நிரூபமாகிறாரோ என்று ஜீயர் கேட்டா இதிலும் சிறுமையை காணும் சொல்லுகிறது. இங்கனே சொல்லவாதானம் இன்று நாளே காணும் பின்னே இருதானும் சொல்ல வண்ணார்தானும் என்று செய்தார். கடல் சூழ்ந்த பூமி பரப்படங்களும் விலையாகப் போருமோ என்னும்படி ஆயிற்று. கண் மிளறுகிறபடி மிளிரும் திரை மோ திரை மோதி கரையிலும் வெளிபோக வண்ணாராகிறார் என்றது. அளவு கலந்து நாயகனை ஒதுக்கி பார்க்கும் உடவன்றிக்கே சர்வசாதாரணமாக காந்தனோடு ஜனனியோடு வாசியரா பார்க்கிறவள் ஆயிற்று. எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்கிறார். இவள் பரமே, இவள் பருவத்துக்கு தகுமோ இது?
பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று பரத்தத்தில் என்றுக்கே திருவேங்கடமுடையான் பக்கத்திலே ஆயிற்று. அவரவன்றியே அவனவன்றிக்கே திருவலையே உத்தேசியம் என்று சொல்லுகிற வாசனம் இவள் ஒருவத்துக்கு தகுமோ? உருவாதாழ்வாய் இவர்கள் வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளா என்கிறபடியே ஆனந்த குலத்தை பேசுவராக போக்கிலே வேதங்கள் நிறவல்லா என்றபடி மேண்டது. சோதவர்த்தந்தே அப்ராஹாப்ய மனசா சஹா. அவ்வேதங்களும் பெருமாள் வீடுக்கு முடியலையா? இங்குத்தை வீரப்பிராச்சுரியம் நிலவல்லா என்கை பின் நிலவென்கிறே. அபரிச்சின்ன வஸ்துவை பேசப்புக்கிறே அவை நிலவல்லா என்கிறது. இது பரிச்சின்ன வஸ்து திருவேங்கடமுடையான் கற்கின்ற வாசகமே சொல்லுகிற வாசகம் வந்துட்டு இவள் வாயாலே கேட்கைக்காக இவர்கள் தாங்கள் இவற்றை கற்பிப்பவர்களே சொல்லிக் கொடுக்கிறதான். வெங்கடேஷா வெங்கடேஷா சீனிவாசா சீனிவாசா மலையப்பா மலையப்பா சொல்லி அது வாயில கேட்டு சந்தோஷப்படும். இவள் வாயனகள் தெரிந்தவே என கடவுளரே. பெருமான் மலை திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகம் இவள் பரமே. ஓ இது ஆச்சரியம் என்று வைத்தனை. அன்றைக்கே பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகம் இவள் பரமே என்பதல். இத்தால் பால்யாத்பிரதி சுஸ்னிக்தா என்னும் அரியாக்காலத்திலே அடுக்கிழந்து செய்வித்து என்பன் இவற்றை பகவத் விஷயத்தில் உண்டான பிராவண்யாதிசயம் சொரூப பிரயுக்தமாய் இருக்கிறபடியே சொல்லுகிறது. சின்ன வயசிலிருந்தே ஆழ்வார்க்கு எம்பெருமான் விஷயத்திலே அரியாக்காலத்துள்ளே அறிவுக்கிழந்து செய்வித்து அரியாவாமாய் தரியேற வைத்தாயால் என்கிறபடியே பகவத் விஷயத்திலே பால்யத்திலே இருந்து மூழ்கி இருந்தவர். அஸ்மங்கிருதமாரம்பம் குருவரம்பராம் லக்ஷ்மி வந்தே குருபரம்பராம்.